ம், தபால் துறை ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறேங்க. ஃபேஸ்புக் நம்பருக்கும் வாட்ஸ்அப் நம்பருக்கும் நாயக்கனூர் போஸ்ட்மேன் மேலே மதியான் மேலே மதியழகன் மேலே வந்து பதினாறாம் தேதி கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன். ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன். ராணுவத்தில் வந்து போலியோ சர்டிஃபிகேட் வச்சு வேலைக்கு போயிருந்தார். ஆனால் வர தபால் புல்லாவே எங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு எங்கள் தம்பி அட்ரஸ்க்கு தான் வருது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அவர்கிட்ட கேட்டதுக்கு ஆமாம் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் சிவா தேவராஜ் அப்படின்ற நேமில் வருது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் நான் வந்து சம்மந்தப்பட்ட அதிகாரிகிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். இன்ன வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க கிடையாது. பதினாறாம் தேதி ஆகஸ்ட் பதினாறாம் தேதி நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். கொடுத்துட்டு நாலு மாதம் ஆகுது, எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்க கிடையாது, எந்த ஒரு விசாரணையுமே பண்ண கிடையாது. இப்போ மறுபடியும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஃபேஸ்புக் நம்பர்னாலும் சரி, வாட்ஸ்அப் நம்பர்னாலும் சரி, மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். எந்த ஒரு அதிகாரியுமே எந்த ஒரு நடவடிக்கையுமே எந்த ஒரு விசாரணையுமே நடத்த கிடையாது. இப்போ சம்மந்தப்பட்ட அதிகாரிங்க யாருமே வந்து முழுசாக விசாரணை பண்ண கிடையாது. மதியழகன் மேல நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து நாங்கள் ரெக்வஸ்ட் பண்ணி நாங்கள் மனு கொடுத்துருந்தோம். யாருமே எதுவுமே எதுவுமே நடவடிக்கை எடுக்கல. மதியழகன் மதியழகன் வந்து உங்கள் பேரில் தான் வருது அப்படின்றது தெளிவாக சொல்லிட்டாரு. சம்மந்தப்பட்ட அதிகாரிகிட்ட நான் மது மனு கொடுத்து நேர்லையும் வந்து நான் சொல்லியிருந்தேன். ஆனால் அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கல. நான் சொல்கிறத நான் அவங்க காதில் கூட வாங்க கிடையாது. என்னுடைய மனு கூட அவங்க எங்கே வச்சிருக்காங்க கூட தெரியல. என்னுடைய மனு கூட அவங்க எங்கே வச்சிருக்காங்கன்றதே அவங்களுக்கு தெரியல. உங்கள் மனு எங்கே இருக்குது தெரியல, நீங்கள் மறுபடியும் மனு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது எந்த விதத்தில் நியாயன்றது தெரியல. எங்களுக்கு எங்களுக்கான உரிமை பறிக்கப்படுகிறது சார். எங்களுக்கான உரிமை பறி பறிக்கப்பட்டுட்டு இருக்கு சார். நாங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட் உரிய நடவடிக்கை எடுக்கல சார். நீங்கள் வந்து சிஎம் எல்லாருக்குமே சொல்கிறேன் சார், எல்லாருக்குமே சொல்கிறேன் சார், இது ரொம்ப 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 மோசம். சி கிருஷ்ணகிரி மாவட்டம் வந்து ரொம்ப ரொம்ப மோசம். ரேஷன் கார்டுலேருந்து ஆதார் கார்டுலேருந்து எல்லாத்தையும் நேம் சேஞ்ச் பண்ணுறாங்க, பதிவு திருமணம் பண்ணுறாங்க. ரெண்டு மேரேஜ் பண்ணியிருக்காரு அவர், ரவிச்சந்திரன் என்பவர் ரெண்டு மேரேஜ் பண்ணியிருக்காரு, பதிவு திருமணம் பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப மோசம். கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் வந்து ரொம்ப ரொம்ப மோசம், ரொம்ப ரொம்ப மோசம். இங்கே வந்து பணம் இருந்தால் சரி சார், என்ன வேணாலும் பண்ணலாம். ஒருத்தன் பேரில் வேலைக்கு போகலாம், ஒருத்தன் பேரில் திருமணம் பண்ணலாம், ஒருத்தன் பேரில் ஆதார் கார்டு ரேஷன் கார்டு என்ன வேணாலும் பண்ணலாம். பணம் இருந்தால் சரி சார், கவர்மெண்ட் ஆஃபீஸருக்கு பணம் இருந்தால் சரி, எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்துருவாங்க.